புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கோம் மேம். சபரிநாயகா சரணம் சரணம் என்று உருகி ஒரு முறை கூறினால் சகல தீமையும் சகல துயரமும் சகல தடைகளும் அகலுமாம். சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்த ஆழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமி சார் சார் தொடர்ந்து பேசலாம்.
ஓம் சிவ.
ஒரு அழைப்பாளர் நிகழ்ச்சி தொடக்கத்திலே இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
பத்மாவதி மேம்.
சரிம்மா, யா
வேலைக்காக சொல்லிட்டு கேட்டிருக்கேன்.
உங்களுக்காக கேக்குறீங்களா?
ஆ, எனக்காக மேம்.
உங்க வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
தனுசு ராசி, பூராட நட்சத்திரம்.
சரி, லக்னம்?
லக்னம் தெரியலையே.
சரி, உங்க வயது என்னம்மா?
முப்பத்தி ஒன்று மேம்.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விடாமல் நீங்கள் என்ன செய்யுங்கம்மா, ஒரு ஆறு தீபம், அது ஆறு அகல் விளக்கு ஏற்றுனாலும் சரி, இல்லைன்னா வந்து ஒரு விளக்கு இருந்தால் ஆறு பக்கம் விளக்குல திரி போட்டாலும் சரி, இதை வந்து முருகப்பெருமான மனசார நினச்சிட்டு ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, இதான் முருகனோட மூல மந்திரமா. இதை மனசார வச்சுட்டு முடிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரூபா காசோ இல்லை பத்து ரூபா காசோ அன்னைக்கு எவ்வளோ காசு முடியுமோ அந்த காசை ஒரு மஞ்சள் துணியில் வச்சுக்கிட்டே வாங்கம்மா. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஒரு ஆறு கிழமை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே, அதாவது ஆறு வாரம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே இதுக்கான பாதை உங்களுக்கு கிடைக்கும், வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா. எப்பயுமே தயவு செஞ்சு சொல்கிறேம்மா, ஒரு போராட்ட குணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எப்பயுமே வந்து ஒரு தொழில் ஸ்தாபிதத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா உங்கள் கருத்துக்களை ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள். பட் இருந்தாலும் கொஞ்சம் வேகமாக பேசாமல் கொஞ்சம் அன்பாக போனீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குமா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஆ ஹலோ, நான் அமுதா பேசுகிறேன்.
வணக்கம். ஓகேம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பையனுக்காக வேண்டி.
பையனுடைய பெயர் சொல்லுங்க, வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
சிவராம் கிருஷ்ணா, கேட்டை, விருச்சிகராசி, தனுர் லக்னம்.
ம் ம் சரிம்மா, என்ன வயதாகுது?
முப்பத்தி நாலு தாண்டியாச்சு.
முப்பத்தி நாலு. ஓகேம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
காலை வணக்கம்மா.
ஆ காலை வணக்கம் சார்.
அம்மா கேட்கலாமா, உங்க கேள்வி கேட்கலாம்.
ஆ ஆ அவனுக்கு வந்து மேரேஜ் பார்த்துட்டே இருக்கோம் ஒரு மூணு வருஷமா.
ம்
இப்போ ஒரு ரெண்டு பொண்ணுக்கு பார்த்தது, அவன் ரெண்டுமே டாக்டர் பொண்ணா அவங்க அப்பா பார்த்தாங்க.
ம்
அது வந்து செட் ஆகலை. அதில் அவன் ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டான்.
ம்
அவனுக்கு எந்த மாதிரி பொண்ணு வரும், எப்போ மேரேஜ் ஆகும், அது ஒரு கேள்வி சார்.
அம்மா, இவரை பொறுத்த வரைக்கும்மா ஜனனகால ஜாதகத்தில் இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்கம்மா. இந்த ஜாதகத்துக்கு சில தோஷங்கள் இருக்கும், தடைகள் இருக்கும். இவ்வளோ நாள் கல்யாணம் ஆகாமல் இருந்ததுக்கு ரொம்ப நீங்கள் கடவுளுக்கு நன்றி மட்டுமே சொல்லுங்கள். இது வந்து நீங்கள் என்னைக்கா வாய்ப்புகள் இருந்தால் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கள், இல்லை முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்க முடிஞ்சால் எங்கள்கிட்ட வந்து பாருங்கள். எனினும் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போக வேண்டிய இடம் வந்து திட்டை, சரிங்களா? தென் திட்டையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு போயிட்டு அங்கதான் உலகத்திலேயே சந்திரகாந்த கல்லும் சூரியகாந்த கல்லும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் வந்து ராஜராஜ சோழன் ஐயாவால் கட்டப்பட்ட மிக சிறந்த கோயிலுங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே நீங்கள் போயிட்டு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு வந்து குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. ராஜகுருவா அங்கே இருப்பார். ராஜகுருவுக்கு போயிட்டு அவருக்கு மட்டும் அர்ச்சனை பண்ணுங்க, குடும்பத்தை சேர்க்காதீங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. பசு நெய், சரிங்களா? பசு நெய்னா நாட்டு பசு நெய் எடுத்து கொண்டு போய் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ராஜகுருவுக்கும் கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டுலேருந்து அறுபத்தி நாலு நாளுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் இருக்கும். எனினும் கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுங்க. இது ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் போயிடும். என்னைக்காவது வாய்ப்பு இருந்தது அப்படின்னு சொன்னால் கட்டணம் செலுத்தி பார்க்க முடிஞ்சால் எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கம்மா. நன்றி.
சார், சென்ற நிகழ்ச்சியில சனியினுடைய குணாதிசயங்களை பத்தி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன், கெடுதல் பண்ண மாட்டாரு, நமக்கு ஒரு வாழ்க்கை பாடம் வந்து கண்டிப்பா கொடுத்துட்டு தான் போவார் அப்படின்னு, அதனால பயப்பட வேண்டாம். இப்போ இந்த சனி பிடியிலிருந்து நம்ம தப்பிக்கணும், இல்ல சேஃபா அதை விட்டு நம்ம கடந்து வரணும். ஏன்னா இதுதான் நடக்க போகுது அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும்.
ம்
அது எப்படி நம்ம பாதுகாப்பா கடந்து வெளியில வரலாம்?
இதில் வந்து நம்ம பாதுகாப்பாக வெளியே வரலாம் அப்படின்னா தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நிறைய பேட் கர்மாஸ் வச்சுருந்தா அவர் எடுக்கிற வரைக்கும் நம்ம என்னதான் பண்ணாலும் அதை கொடுத்துட்டு தான் விடுவார். அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி, எனினும் அதை தாங்கக்கூடிய ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இதில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. அதுக்கு மிக சிறந்த வழிபாடு வந்து ஸ்ரீதர்ம சாஸ்தாவாக இருக்கக்கூடிய, அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறதுன்னா பிரம்மச்சரிய விரதத்தோடு இருக்கக்கூடிய நம்ம சுவாமி ஐயப்பன் வழிபாடு. இது ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, எப்பயுமே சனி பகவான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் எவ்வளோக்கு அவ்வளோ தன்னை வருத்தி கொண்டும் ஒரு ஒழுக்கமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி மலை மேல் வாழக்கூடிய தர்ம சாஸ்தா வழிபாடுகள் செய்கிறதும், சாஸ்தா ஐயனார் இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதும், இதை நீங்கள் செய்யும் போது அதோட பிடி பிடின்னு சொல்லும் போது அதோட வேகம் வந்து அடிச்சிருக்கும். ஆனால் நமக்கு அது வந்து அது நடந்து போனது தெரியாமல், எப்படி மழை பெஞ்சா கொடை வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கக்கூடியது வந்து வழிபாடுகள் கிடைக்கும். அதே மாதிரி இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, விடாமல் இதில் எந்த யாராக இருந்தாலும் சரிங்க, அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, மனசார டெய்லி சுவாமியே சரணம் ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லலாம். அதிலெல்லாம் எந்த ஒரு இதில் சில பேர் தப்பான ஒரு கருத்து சொல்கிறாங்க, ஐயப்பனை வச்சோம்னா அது தப்பானது அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஐயப்பனோட திருவுருவ படமோ திருவுருவ சின்னதாக சிலைகள் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக வீட்டில் ஒரு பெற மாதிரி இருந்ததுன்னா மறைவாக வச்சுட்டு நீங்கள் சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சனி பகவானால் ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, யாராவது சபரிமலைக்கு யாத்திரை செல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்ல போகக்கூடிய அமைப்புகள், அதாவது திருப்தியாக ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் விரதம் இருந்து போவாங்க. அப்போ போகும்போது யாத்திரை செலவுகளுக்கு உங்களால் முடிஞ்ச விஷயங்கள் கொடுங்க. நெய் தேங்காய் விரதம் இருந்து நெய் தேங்காய் அடைச்சி கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் போது உறுதியாக சொல்கிறேன், வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய விளைவுகள் வந்து குறையும். அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது.
இப்போ அடுத்ததாக கேது. கேதுவினுடைய குணாதிசயங்கள்னா என்ன? இவர் வந்து நல்லது கெட்டது என்னெல்லாம் பண்ணுவார்?
கேது, அப்போ கேது வந்து கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்பாங்க. அது எப்படின்னா பொதுவான விஷயம் வந்து இப்போ கேதுவோட தன்மை ஒருவேளை அவருடைய சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெடுக்கக்கூடிய இடங்கள்ல இப்போ தனஸ்தானத்திலே போயிட்டு அந்த அமைப்பில் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வரக்கூடிய வருமானங்களும் சரி, அதே மாதிரி கலத்திரஸ்தானத்தில் சில பேருக்கு போகக்கூடிய அமைப்புகள்லாம் வரும்போது சில தடைகள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது எப்பயுமே எப்படின்னா அவர் self realisation self realisation Rahu எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன விஷயத்தை பெருசாக கட்டுவார். பெருசாக கட்டுவார்னு ஒன்றுமே இல்லாத விஷயமா இருக்கும், மாயா. சரிங்களா? ராகு என்பவர் மாயா. அப்படிங்கும்போது கேது என்பவர் என்னன்னா பெரிய விஷயத்தை இவ்வளோதான், சரி இவ்வளோதான்ப்பா லைஃபு, யாருமே உறவா, ஐயா அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது, அதெல்லாம் சும்மா மாயை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மாயாங்கிறத அவர் ஒன்றும் இல்லாத விஷயத்தை பெருசாக்குவார். கேது என்ன பண்ணுவார், பெரிய விஷயத்த என்ன பண்ணிடுவார், இதெல்லாம் சும்மாங்க அப்படிம்பாரு. அதே மாதிரி இந்த கேத்துவோட தன்மை ஒரு இது ஜாதகத்தில் நெகட்டிவாக இருந்தால் இது, இதே கேத்துவோட தன்மை நல்லா இருந்ததுன்னா ஞானமாக இருப்பாங்க, ஞானமாக இருப்பாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட தன்மை, குருவோட பார்வை, குருவோட வீட்டில் சேர்ந்துருக்கிறதெல்லாம் கேள யோகம்னு சொல்லுவாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அவங்களெல்லாம் கெடுக்கலாம் முடியாது. கெடுக்கலாம் முடியாதுன்னா அவங்க இப்படித்தான் இருப்பாங்க, இப்படித்தான் வாழ்வேன்னு வாழ்வாங்க. அதே மாதிரி அகம் பிரம்மாஸ்மி என்ற தத்துவத்தில், அதே மாதிரி இப்போ நம்ம சொல்லுவோம் சில பேரை விதி விலக்குன்னு சொல்லுவோம் பாருங்க. அதாவது எல்லார் மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. ஒரு லட்சம் பேர் இருந்தால் ஒரு பத்து பேர் ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கிறது, வழிகாட்டியாக இருக்கிறது, ஒரு சுய ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு குரு ஸ்தானத்தில் வரக்கூடிய அமைப்புகளை தன்னை தானே உணரக்கூடிய யோக பயிற்சிகள் சொல்றது, தன்னை தானே உணரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கறது, இந்த மாதிரி ஞானம் இருக்கிறது வந்து அது சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. எப்பயுமே வந்து மாயையில வாழ்றதே வாழ்க்கை அல்ல. அடியனோட சின்ன கருத்து என்ன அப்படின்னா, நம்ம நினைக்கிறோம் நம்ம தனியாக தான் பிறந்து வந்தோம், தனியாக தான் போவோம், சரிங்களா? அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இடையில வரக்கூடிய உறவுகள், இடையில வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு, இடையில வரக்கூடிய விஷயங்கள்லாம் நம்மளை டெஸ்ட் பண்ணக்கூடிய கிரவுண்ட்ஸ் தானே ஒழிஞ்சு கடைசியாக நம்ம தனியாக தான் வரப்போகிறோம், தனியாக தான் போக போகிறோன்ற யதார்த்த உண்மையை அழுத்தமாக திருத்தமாக சொல்லக்கூடிய அமைப்பு தான் கேது. அப்படிங்கும்போது எந்த ஒரு பிளானட்டுமே கெட்ட பிளானட்டும் கிடையாது, எந்த பிளானட்டும் நல்ல பிளானட்டும் கிடையாது. நம்மளுடைய சுய ஜாதகத்தில் அதோட அமைப்பை பொறுத்து தான் இருக்கு. பட் இருந்தாலும் கேதுவோட தன்மை வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருமா அப்படின்னு சொல்றதை விட கேத்துவோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஞானத்தை கொடுக்கும். அதே மாதிரி பொய்யான தோற்றத்தில் இருக்கக்கூடிய மாயையை கொடுக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, பொருள்களாக இருந்தாலும் சரி, அதோட உண்மையான குணத்தை வெளியே காட்டிடுங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே.
ஓகே சார், இப்போ வந்து கேது தசை நடக்குதுன்னா அந்த தசை ஆரம்பிச்சு முடியறதுக்குள்ளேயே அவங்க வாழ்க்கையே மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
அது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. ஏன் அப்படின்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பறிந்து ஜோதிடம் சொல் மகனே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் சொல்லுவாங்க. பாம்பு அப்படின்னு சொன்னால் வேற எதுவும் இல்லை, கருநாகமும் சென்னாகமும். சென்னாகம்னு சொன்னால் கேது, சரிங்களா? கருநாகம்னு சொன்னால் ராகு. அப்படிங்கும் பொழுது இவங்க வந்து ரொம்ப டிட்டர்மைன் பண்ணுவாங்க. இவங்க சாயா தான், சாயா தான்னா இவங்க இப்போ ஒரு நிழல் கிரகமாக இருந்தாலும் இவங்களுக்குன்னு ஒரு சக்தி உண்டு. பட் ரிசர்ச் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை ஜோதிடமாக பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இருக்கிறதுல ரொம்ப எல்லா பிளானட்டுக்கும் ஒளியை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அந்த சூரியனையே கட் ஆஃப் பண்ணக்கூடிய, அதாவது மறைக்கக்கூடிய அமைப்பு வந்து ராகு கொடுப்பார். அந்த ராகுவையே திக்குமுக்காட லெவல்ல வந்து ஒரு ஸ்டக் பண்ணக்கூடிய அமைப்புகள் வந்து கேது கொடுப்பார். ஜனனகால ஜாதகத்தில் அவரவர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. ஜனனகால ஜாதகத்தில் அந்த ஜாதகத்தில் கேது நல்ல நிலையில் இருந்தால் நல்ல நிலையில் திருப்பி போடும், சரிங்களா? அந்த ஜனனகால ஜாதகத்தில் கேது வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்துல, நான் நெகட்டிவாக பேச மாட்டேன், பட் இருந்தாலும் அது கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தது அப்படின்னா எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலும் அது வந்து இல்லை, அது ஒரு மாயை அப்படிங்கிறத யதார்த்த நிலையை. சில பேர் பாருங்களேன், அவங்கள நல்ல வசதியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தர்மம் செய்ய மாட்டாங்க. அப்போ தன்னை தானே உணராமல் வெளியே அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் வரும்போது சேச்சா இதெல்லாம் போய் வேஸ்ட்டாக செலவு பண்ணதுக்கு இதெல்லாம் புண்ணியத்தை செஞ்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம பெரிய லெவல்ல இருந்து கீழே வரக்கூடிய அமைப்புகள் வரைக்கும் கொண்டு போகக்கூடிய சக்தி கேதுக்கு உண்டுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
சரி, இப்போ வந்து கேதுவினுடைய பிடியிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா, இப்போ நல்லது பண்றாரு இல்ல நமக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறாரு அப்படின்னா அதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
ம் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாமே. இப்போ கேத்துவோட தன்மை நல்லா இருக்கிறவங்களே வந்து பாருங்க, இல்லை கேது தன்மையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன யதார்த்த விஷயங்கள் நண்பர்களே. அந்த கேது கெட்டதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள அறியாமலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதில் இருந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கல, எனக்கு ஏன்னா உறவே பிடிக்கல, ஒய்ஃபை பிடிக்கல, ஃப்ரெண்டு பிடிக்கல, அது பிடிக்கல, இது பிடிக்கல, விலகி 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 போவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாடி வைக்கிறது, அவங்கள தன்னை செல்ஃப் கேர் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் ஒரு அறிகுறி, சரிங்களா? இது இல்லாமல் சில பேருக்கு பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா ஞானம் நிறைய பேசுவாங்க. ஞானம் நிறைய பேசுவாங்கன்னா தியானத்துக்குள்ளே போவாங்க. ஒரு ஒரு மாஸ்டர், மாஸ்டர்னா ஒரு மென்டர், ஒரு குருவை தேடி போவாங்க, தியானம் கற்றுப்பாங்க, யோகம் கற்றுப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்களை நோக்கி போவாங்க. தனக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை தேடி போவாங்க.
ஆழ்நிலை சிந்தனையை நோக்கி போவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை தேடி போவாங்க. சரி, இதுலேயே ஒரு வேளை அது வந்து கற்றுக்கக்கூடிய இடத்துல இருக்குன்னா, நெகட்டிவ்னு சொல்கிறத விட அவர் கற்றுக்கக்கூடிய இடத்துல இருக்குன்னா அதுக்கும் சுவாமி ஐயப்பனே. ஏடா இது ஏதாவது ஒன்றா சுவாமி ஐயப்பனை ப்ரமோட் அப்படிலாம் இல்லைங்க, ப்ரமோட் பண்ணுறதெல்லாம் நம்ம ஒர்க் இல்லை. பட் the fact is, அந்த கேத்துவோட தன்மைங்கிறது தன்னை தானே உணரக்கூடிய அமைப்பு. இப்போ சுவாமியே சரணம் ஐயப்பாங்கிறோம். இப்போ சபரிமலைக்கு போகும்போது எல்லாருமே அடிக்கடி சொல்லுவாங்க பாருங்க, சுவாமி சரணம் சுவாமி சரணம்னு சொல்லுவாங்க. சொல்லும் போது அதுக்கான காரணம் என்ன? சரணாகதி தத்துவம். சரணாகதி தத்துவம்னா தனக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை. அதுக்காக சபரிமலைக்கு மாலை போடும்போது மட்டும்தான் நம்ம அடுத்தவங்களை சுவாமின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? அந்த பவித்திரமான விரதத்துக்காக, சரிங்களா? அப்படிங்கும் பொழுது இந்த தன்னுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை உணரக்கூடிய அற்புதமான பயிற்சி இது, சரிங்களா? அப்படிங்கும்போது விரதம் இருக்கிறது வந்து ஒரு நாற்பத்தோரு நாள்ல நாற்பத்தோரு நாள் இருக்கணும். குடுகுடுன்னு போயிட்டு ஒரு நாலு நாள் விரதம் இருந்துட்டு அப்படின்னு போகக்கூடாது. அப்போ அது தன்னைத்தானே கட்டுப்படுத்தி அதுக்குள்ள விஷயத்தை உணரக்கூடிய உத்தமர்களுக்கு தெரியும் இதோட பயிற்சி எந்த அளவுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்குன்னா, இதுல ஒரு ஐம்பது நாள் தியாகம் பண்ணக்கூடிய மனப்பான்மை வந்தால் தன்னுடைய குடும்பத்துக்காக தான் எல்லாம் விரதம் இருக்கும், சரிங்களா? உலக சேமத்துக்காகவோ, உலகம் நல்லா இருக்கணும்னோ, நாட்டுக்கு மழை பெய்யணும்னோ, நாடு வளமா இருக்கணும்னோ யார் பண்ண போறதில்ல. நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா, நம்ம குடும்பங்கள் செழிப்பமா இருக்கணும்னு ஆசைப்பட்டா, சபரிமலைக்கு வந்து விரதம் இருந்து நல்ல ஒரு நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்து நீங்க விரதம் அனு அனுச்சாரம் பண்ணி அப்ப நீங்க பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை மிச்சம் இருக்கக்கூடிய காலங்களில் நீங்க உணர்வீங்க.
சார், சனியா இருக்கட்டும் கேதுவா இருக்கட்டும், சரணம் ஐயப்பான்னு சொல்லி நாற்பத்தோரு நாட்கள் வந்து விரதம் இருந்தா ரொம்ப நல்ல பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ஐயப்பனை வந்து எப்படி நம்ம விரதம் கடைபிடிக்கலாம், எப்படி அவர் வழிபாடு பண்ணணும்?
இது வந்து ஐயப்பனை பற்றி பேசுறதுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்த, அதே மாதிரி இந்த வாய்ப்பை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கக்கூடிய என் அன்பார்ந்த புதுயுகம் டிவிக்கு, தொலைக்காட்சிக்கு இதுக்கு நன்றி. முதல்ல அந்த ஐயப்பனோட வழிபாடு, அந்த ஐயப்பனோட வழிபாடுங்கிறது அது நீங்கள் வந்து எளிமையான வழிபாடு. இது வந்து இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இதுக்கு பார்த்து பாயசம் வைக்கணும், இதில் முந்திரி பருப்பு நாள் போடணும், அப்படியெல்லாம் இல்லை. இது எளியவர்களுக்கான பயிற்சி. எளியவர்களுக்கான பயிற்சினா இப்போ இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம எவ்வளோ பெரிய ட்ரில்லினராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நல்ல நகை நட்டு போட்டு போகக்கூடிய அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அந்த டயத்தில் எல்லாத்தையும் கழட்டி போட்டுடணும், சரிங்களா? கழட்டி போட்டுட்டு எப்படி ஒரு சன்னியாச கோலத்தில் இருக்கணுமோ, சன்னியாச கோலம்னா எல்லாத்தையும் வெறுத்து போய் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தால் எப்படி இருப்பாங்க, அந்த கோலத்தில் தான் இருக்கணும். அதுக்கு காரணம் என்னன்னா, அது ஒரு அட்டையர் ஒரு இது. அதுக்கு காரணம் என்ன, பார்க்கக்கூடிய அமைப்பும் சரி, நம்மளோட சிந்தனைகளும் சரி. நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, whatever mind conceives and believes it start அச்சீவிங்னு எதை நினைத்து நாம் செல்கிறோமோ இது ஒரு சுய ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. அப்போது இந்த பயிற்சிக்கு வரும்போது இதுக்கு நீங்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு இல்லை. ஃபஸ்ட்டு மெயினாக என்னென்னா பிரம்மச்சரிய விரதம். பிரம்மச்சரிய விரதம்னா எல்லாருக்குமே உண்டுங்க, எது ஆண்களாக இருந்தாலும் சரி. இந்த ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தாட் ப்ராசஸ் வரும் இல்லைங்களா, நைட் மார்னிங் லைஃப்ன்றதா நைட் லைஃப். இப்போ இதுக்குள்ள விஷயங்களுக்குள்ளே போகாமல் இருக்கிறது ஃபஸ்ட் மேண்டேட்ரி. இது இல்லாமல் ஒரு நல்ல ஒரு குரு, குருன்றது குருசுவாமி, குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்றது ஜென்ரலாக இருந்தாலும், ஐயப்ப வழிபாட்டில் வந்து குருசாமியோட தன்மை வந்து ரொம்ப முன்னிறுத்தி நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நன்மை, உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்கும் இந்த வழிபாடுகள் செய்கிறதும். அதே மாதிரி வசதி வாய்ப்புகள், ஒருவேளை நான் இதை பணிவாக சொல்கிறேன், ஒருவேளை உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை, நீங்கள் ஆனால் ஐயப்பனை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, நான் சபரிமலைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இதை ஒரு தொண்டாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து நல்ல ஒரு விரதம் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்து ஐயப்பனை பார்க்கணும்னு நினச்சா உங்களோட பூஜை செலவு ஃபுல்லாக, அதாவது நாற்பத்தெட்டு நாளைக்கு உள்ள செலவுகளும் சரி, இருமுடிக்கு நீங்கள் கட்டி போகக்கூடிய அமைப்புகளும் சரி, என்னைக்கு நீங்கள் போகிறீங்களோ உங்களால் முடிஞ்ச எங்களால் முடிஞ்ச வழி செலவுக்குள்ள விஷயங்களும் சரி, ஒருவேளை என்னோட அடியனோட நீங்கள் சேர்ந்து திருச்சியிலேருந்து முடி கட்டி வரக்கூடிய அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் என் கூடயும் வந்து பண்ணலாம். அப்படி நீங்கள் வந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இது நல்ல வசதியாக இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தாது. இது ரொம்ப பொருளாதார ரீதியாக சிரமப்படக்கூடிய அன்பர்களுக்கு தான் இந்த உதவிகள் செய்வோம். அதனால சில கேள்விகள் எங்கள் ஸ்டாஃப் கேட்டாங்கன்னா கோச்சிக்காதீங்க அன்பர்களே. அது ஏன்னா கரெக்டான நபர்களுக்கு அது போய் சேரணுங்கிற நல்ல எண்ணத்தில் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல செய்கிறோம். இதை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த ஐயப்பனோட வழிபாடுகளை செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் உறுதியாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், இது பேசும் தெய்வம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு நாற்பத்தஞ்சு நாள், அதை இன்னும் சொல்ல போனால் நாற்பத்தோரு நாள் எக்ஸாக்டாக சொல்லணும்னா, இதில் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் மைனஸ் நாற்பத்தோரு நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக அடுத்த வருஷத்துலேயே அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். எதுவுமே வேண்டாதீங்க ஐயப்பன்ட்ட, வேண்டுதல் வேண்டாமே இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் விடும்பு இல்லை சரணாகதி அப்படிங்கும் போது சுவாமியே சரணம் ஐயப்பான் மனசார நீங்கள் ஜபம் பண்ணி மனசார நீங்கள் சரணங்கள் சொல்லி அதுக்குள்ள வழிபாடுகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. தாராளமாக தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கள் ஸ்டாஃப் கனெக்ட் பண்ணுவாங்க. அதை பற்றி உள்ள வழிபாடுகளை அடியேன் பல தலைமுறைகளாக நம்ம போயிட்டுருக்கோம். அதுக்குள்ள விஷயங்களை நம்ம அடியனுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம உங்களுக்கு சொல்லித்தரோம். அதையும் நீங்கள் பார்த்து பண்ணலாம். அதை நீங்கள் பண்ணும்பொழுது நல்லபடியாக நிறைய மாற்றங்கள் கிடைக்கட்டும்.
ஓகே சார், அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஐயப்பனுக்கு நாங்க விரதம் இருக்க முடியலையேன்ற ஒரு வருத்தம் இருக்கும். அவங்க எப்படி வழிபாடு பண்ணலாம்?
ம் அதாவது சில காரணங்கள் இருக்கு.
ம்
பிற விரதங்கள்னா மலைக்கு போகக்கூடாதுன்றது தான் கணக்கு. இப்போ எங்கள் வீட்டிலலாம் எடுத்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே எல்லா இப்போ நாங்கள் விரதமாக இருக்கோம்னா எல்லாருமே அதுக்கு தியாகம் பண்ணிடுவாங்க. தியாகம் பண்ணிடுவாங்கன்னா குடும்பம் நல்லா இருக்கணும் தானே ஒரு குடும்பத்தில் எல்லாம் விரதம் இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக என் அன்பார்ந்த சகோதரிகள் எல்லாருமே நீங்கள் சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லிட்டு ஒருவேளை ஐம்பத்தோரு வயசு ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு அதுக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் எத்தனை நாள் முடியுதோ இந்த கார்த்திகை மாதத்துலேருந்து தை மாதத்துக்குள்ளே எவ்வளோ நாள் மனசார முடியுதோ சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு ஐயப்பனுக்கு உங்களால் முடிஞ்சது. இல்லைங்க எங்கள் வீட்டிலலாம் திருவுருவ படமே இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுவேன்னா மனசுக்குள்ளே சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லி கூட ஒரு சிகப்பு கலர் துணியிலையோ இல்லை ஒரு காவி கலர் துணியிலையோ, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலர் துணியிலையோ, இல்லை நீல கலர் துணியிலையோ காசு சேர்த்துட்டே வாங்க. நீங்கள் இவ்வளோதான் பண்ணணும் அவ்வளோதான் பண்ணணும் இல்லை, பத்து ரூபா வைக்கலாம், நூறுரூவா வைக்கலாம், டெய்லி உங்கள் வசதியை பொறுத்து இதை நீங்கள் சேர்த்துட்டே வாங்க. சேர்த்துனே வந்துட்டு இந்த தை மாத கணக்குக்கு போகக்கூடிய அமைப்புகளோ, இல்லைன்னா இந்த ஜனவரி மாதம் அந்த மாதிரி டயத்துலையோ, இல்லை இடையில யாராவது ஒருத்தவங்க போகிறவங்க உங்களுக்கு நல்லா நல்லா போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு அன்னதான செலவுக்கோ வழி செலவுக்கோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாய்மார்கள் செய்யலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விரதம் இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டான்னா, ஏன் இந்த வார்த்தையை நல்ல விரதம்னு நான் சொல்லி சொல்கிறேன்னா, சில பேர் ரொம்ப கட்டுப்பாடோடு இருப்பீங்க. அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, நீங்கள் அந்த இரவு வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நெய் தேங்காய் அந்த காலங்கள், இப்போ நீங்கள் பதினஞ்சு நாள் விரதம் இருக்கேன் அப்படின்னா பதினஞ்சு நாள் அந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. அப்படிங்கும் போது அந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நெய் தேங்காய் உங்களுக்கு தெரிஞ்ச குருசாமிகிட்ட போயிட்டு அவங்க முடிகட்டி போகும்போது நெய் தேங்காய் அடைச்சிட்டு நீங்கள் எதுவுமே வேண்டாமா ஐயப்பா நான் உன்ட்ட சரணாகதி அடைகிறேன்னு சொல்லி நீங்கள் பண்ணும் பொழுது என் அன்பார்ந்த சகோதரிகளோட வாழ்க்கையிலையும் சரி உங்கள் குடும்பத்திலையும் சரி நிறைய மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும்.
நிச்சயமா பெண்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா இதுக்கு ஒரு முறையான வழிகாட்டுதல் இல்லாதனால அவங்க கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. ஸோ ரொம்ப உபயோகமா இருந்தது. நேர்கள் கேட்ட அவங்களுடைய கேள்விகளுக்கும் சரி, கேது பிடியிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் நமக்கு அலுவலகம் இருக்குது. நீங்கள் ஜாதகம் நம்மகிட்ட சுய ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, இல்லை அதுக்கு முறையான கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் புதன் வியாழன் வந்து நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. நீங்கள் அங்கே ஜாதகம் வந்து பார்க்கணும்னு நினச்சாலும் சரி நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்மளுடைய ஓன் யூடியூப் சேனலான Sree Tantric Astrology அப்படிங்கிற யூடியூப் சேனலில் நம்ம லைவ் நிகழ்ச்சிகள், ஆன்மீகம் சம்பந்தமான நிகழ்ச்சிகள் நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம் ரொம்ப வருஷமாக. அதில் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் தாராளமாக வந்து பண்ணலாம். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான் ஐயப்பனுக்கு வந்து நீங்கள் போகணும், விரதம் இருந்து நீங்கள் நல்லபடியாக இருக்குது, பொருளாதார ரீதியான ஒரு சில பிரச்சனைகளில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கவலைப்படாதீங்க. அதுக்கு உண்டான உதவிகள் நம்ம முன்னாடியே நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்ன மாதிரி செய்யறதுக்காக காத்துட்ருக்கோம் நண்பர்களே. மற்றற்ற மகிழ்ச்சி. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.